கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கஜலட்சுமி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய 5 பெருமாள் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதிலும் அதீத விசேஷ பலனை கொடுக்கக்கூடிய 5 முக்கிய பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயிலெலாம் பார்த்திங்கன்னா நமக்கு திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கக்கூடிய சில கோயிலும் பற்றி நான் சொல்ல போகிறேன். அதற்கப்புறம் இந்த கோவில் சில பிரபலமான கோவில், நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கோவிலில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோவிலை பற்றியும் சொல்ல போகிறேன். இதில் முதலாக வரக்கூடிய கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில், அதீத பலனை கொடுக்க கோவில். நம்ம ஒரு முக்கியமான ஒரு கோயிலுக்கு போகும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த முதல் கோவில் கொடுக்கும். ஆனால் அதை நான் இப்போ சொல்ல போகிறது கிடையாது, கடைசியில் தான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம 5வது இடத்துல இருக்கக்கூடிய கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த 5வது இருக்கக்கூடிய கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நான் வரிசைப்படுத்தி நான் சொல்லலை, கோவிலை இருக்கக்கூடிய கோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். அதாவது இதுதான் முதல் இடம், இது ரெண்டாவது இடம், இதுக்கு தான் அதிகம் அப்படின்ற மாதிரி நான் மார்க் போடுற மாதிரி சொல்லலை, அடுத்தடுத்த கோவில் நான் சொல்கிறேன். இந்த 5வது இடத்துல இருக்கக்கூடிய கோவில் அடையாறில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மநாபன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி நமக்கு சைன கோலத்தில் காட்சி கொடுக்குறாரோ அதே மாதிரி இங்கே சைன கோலத்தில் காட்சி கொடுப்பார். நமக்கு ஸ்ரீரங்க கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குமோ, நிம்மதி கிடைக்கும். நமக்கு அவரை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே இருக்கும். மோஸ்ட்டாகவே நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். மற்ற எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த முருகர் கோவிலுக்கோ சிவன் கோவிலுக்கோ அம்பாள் கோயிலுக்கோ நம்ம போகும்போது அந்த சாமியை நம்ம பார்க்கும்போதே நம்மளை அறியாமல் நம்ம மன விரக்தியில் இருந்தாலோ மன கவலையில் இருந்தாலோ நம்மளை அறியாமே கண்ணிலேருந்து தண்ணி வரும். ஆனால் பெருமாள் கோயிலில் மட்டும் அப்படி கிடையாது. பெருமாளை பார்க்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான கவலையிலையோ வருத்தத்திலையோ வெரைட்டியில் இருந்தீங்கன்னா கூட அந்த பெருமாளை பார்க்கும்போதே நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனால் நமக்கு எப்படி ஒரு விசேஷ வீட்டுக்கு போனால் நமக்கு எப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது என்னன்னு எனக்கு தெரியல, நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பெருமாள் கோயிலுக்கு போகும்போது, மற்ற கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நம்ம சிம்பிளாக போவோம், ஓரளவுக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், பெருமாள் கோயிலுக்கு திருப்பதியோ ஸ்ரீரங்கமோ இல்லை வேறு எந்த பெருமாள் கோயிலுக்கு நம்ம போகிறோம்னாலும் பட்டு புடவை கட்டிப்போம், ஜுவல்ஸ் போட்டுப்போம், நல்லா வந்து பூவெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ஆடம்பரமாக ஒரு சந்தோஷத்தோட யாரோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி போவோம். உண்மையாக இல்லையான்றதை சொல்லுங்கள். ஸோ இந்த பெருமாள் கோவிலுக்கு போகும்போதே அப்படி அலங்காரமாக அவர் அவ்வளோ அழகாக இருக்கிற பெருமாளை பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த 5வது இடத்துல இருக்கக்கூடிய பத்மநாபன் சுவாமியை நம்ம பார்க்கும்போது சயன கோலத்தில் இருப்பார். நமக்கு ஸ்ரீரங்கத்தில் எப்படி சயன கோலத்தில் இருப்பாரோ அதே மாதிரி இருப்பார். அந்த கோவிலே முழுக்க அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ வந்து பராமரிச்சிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ப்ரைவேட் கோவில் தான், ப்ரைவேட் நிர்வாகம் தான் அந்த கோவிலை நிர்வகிக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோவில் அவ்வளோ அழகாக சுத்தமாக அந்த கோவிலுக்கு போகும்போதே நமக்கு திரும்ப திரும்ப அந்த கோவிலுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் வரும். நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி அந்த பெருமாளை பார்த்துட்டு உங்களால் உடனே அந்த இடத்த விட்டு வரவே முடியாது. காரணம், அவ்வளோ அழகாக இருப்பார், அவ்வளோ பார்க்கவே பிரைட்டாக ஜொலி ஜொலிப்போடு இருப்பார். அதற்காக அந்த பெருமாளை உட்கார்ந்து நம்ம சேவிக்கணுன்றதுக்காகவே அந்த பெருமாளுக்கு முன்னாடி நல்லா அழகாக பலகை போட்டு ஹைட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம உட்காந்து எவ்வளோ நேரம் வேணாலும் அந்த பெருமாளை சேவிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி அந்த கோவிலில் இன்னும் என்ன விசேஷம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெருமாளுக்கு அப்படியே பின்பக்கமாக நமக்கு நரசிம்மர் காட்சி கொடுக்குறார். நமக்கு நரசிம்மர்னாலே நமக்கு ரொம்ப உக்கிரமாக ரொம்ப பார்க்கவே அழகாக இருப்பார். அதே மாதிரி இங்கேயும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அஷ்டபுஜ துர்கை இருக்காங்க. பெருமாள் கோவிலில் அஷ்டபுஜ துர்கை இருக்கிறது விசேஷமான பலனையும் கொடுக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் அஷ்டபுஜ துர்கை இருக்காங்க. அதற்கப்புறம் இந்த பக்கம் நீங்கள் வெளியில் அந்த சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது அரச மரத்துக்கு கீழே நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். ஸோ முடிஞ்சவங்க, வாய்ப்பு இருக்கவங்க எப்பயாச்சும் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த YouTube ல இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கவங்க, ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சைன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நம்ம தரிசனம் பண்ணும்போது அதற்கான பலனும் அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான பேரும் புகழும் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இந்த பெருமாள் கோவிலில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சென்னகேஸ்வரர் கோவில். சென்னகேஸ்வரர் கோயில் ஆக்சுவலாக சென்னகேஸ்வரர் கோயிலுன்றது என்னென்னா, சென்னையில் முதல் முதலாக உருவான கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று, சென்னகேஸ்வரர். இந்த சென்னகேஸ்வரர் பக்கத்துலேயே நமக்கு மச்சீஸ்வரரும் இருக்காங்க. இந்த ரெண்டு கோவில் தான் சென்னையில் முதல் முதலாக உருவானதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் இன்னும் ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நாளில் இந்த கோவிலேருந்து தான் திருப்பதி கொடைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து சில வஸ்திரம்லாம் கொண்டு போவாங்க. இதை கொண்டு போய் நமக்கு திருப்பதியில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நாட்களில் பிரம்ம உற்சவம் நடக்கும். அந்த பிரம்ம உற்சவத்தில் கருட சேவைக்கு இங்கேருந்து கொண்டு போகிற பொருளை வச்சு தான் நமக்கு அங்கே சேவை பண்ணுவாங்க. அந்த சேவைக்கு சென்னகேஸ்வரர் கோவிலேருந்து தான் இங்கேருந்து போகும்.
அதோட முக்கிய வாய்ந்ததாகவும் இருக்குது. இந்த கோவில் ரொம்பவும் விசேஷமான கோவில். அங்கே இருக்கக்கூடிய மூலவருடைய சன்னதி நமக்கு திருநீர்மலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கிறதாக சொல்லப்படுது. அங்கே இருக்க மூலவர்னு சொல்லி கொண்டு வந்துட்டு இங்கே வைக்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது நரசிம்மராக இருந்ததாக சொல்லப்படுது. அந்த கோயிலும் ரொம்ப அதீத விசேஷம் பலனை கொடுக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா 1639 இந்த கோயில் தோன்றப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்கப்புறம் அந்த கோவில் இப்போ இருக்கக்கூடிய சென்னை ஹைகோர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இந்த கோவில் இருந்தது. சில காரணங்களாக அந்த கோவில் அங்கேருந்து கொண்டு வந்து இப்போ இருக்கக்கூடிய நமக்கு தேவராஜ முதலிய ஸ்ட்ரீட்டில் அந்த கோயில் இப்போ வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுகள் எல்லாமே கொண்டு வந்து தான் இந்த கோவிலை நிறுவப்பட்டதாக சொல்லப்படுது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1762ஆம் வருடம் இந்த கோயில் உருவானதாக சொல்லப்படுது. அப்போ பாருங்கள் எவ்வளோ பழமையான கோவில். எப்பயுமே பழமையான கோவிலுக்கு நம்ம போகும்போது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் நமக்கு ரொம்பவே நம்மளுடைய சக்கராசை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். வாய்ப்பு இருக்கவங்க இந்த கோவிலும் ஒரு முறையாவது நீங்கள் போய் தரிசனம் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்மளுடைய இந்த 5 கோவிலில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய கோவில் வீரராகவ பெருமாள் கோவில். இந்த வீரராகவ பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் இருக்குது. இந்த வீரராகவ பெருமாள் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வர வீரராகவ பெருமாள். இருக்கக்கூடிய எந்த வித கொடிய நோய் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளாக இருக்கார். வைத்தியம், அதாவது இவர் நமக்கு ஒரு மருத்துவராகவும் சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய சான்றாகவும் அது இருக்குது. இங்கே எப்பேற்பட்ட நோய், எப்பேற்பட்ட கட்டி, அதுவும் பர்டிகுலராக வயிறு சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய கட்டிகளை அனைத்துமே போக்கக்கூடிய தன்மையாகவும், நோய்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மையாகவும், தோல் வியாதிகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மையாகவும் இந்த பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த பெருமாளும் நமக்கு சைனக்கோல பெருமாள். சைனக்கோல பெருமாள் நமக்கு ஸ்ரீரங்கத்தில் எப்படி பழமையாக இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்பார். இந்த கோவிலும் ரொம்ப பெருசு, ரொம்ப பழைய கோவில். இந்த கோயிலில் இன்னொரு பெரிய விசேஷ பலன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை ஒட்டியே நமக்கு குளம் இருக்குது. இந்த குளத்துல நமக்கு ஏதாவது வியாதி இருக்குது, நோய் இருக்குது, கட்டி இருக்குது, கேன்சர் கட்டி இருக்குது, ஏதாவது நோய் இருக்குதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் நாளைக்கு கோவிலுக்கு போக போகிறீங்கன்னா முந்தின நாளே முழுசாக கட்டி வெல்லம், அது 1 கிலோவாக இருந்தாலும் சரி 2 கிலோவாக இருந்தாலும் சரி, அந்த கட்டி வெல்லம் வாங்கி வீட்டில் வச்சுடுங்க. நைட்டு முழுக்க வீட்டில் வச்சுட்டு நீங்கள் இதை வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். சனிக்கிழமை அந்த வெல்லத்தை கொண்டு போயிட்டு முதல்ல குளத்துல அந்த வெல்லத்தை கரைச்சிடுங்க. அப்படியே தூக்கி போட்டு கரைக்கக்கூடாது. துண்டு துண்டாக, அதாவது உடச்சி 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 கடைசி இருக்கிற பிட்டு வரைக்கும் அந்த தண்ணியில் கரைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 அமாவாசை தினங்களில் நீங்கள் போய் இந்த மாதிரி இந்த வெல்லத்தை நீங்கள் கரைக்கும் போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வித நோய்களும் நீங்குவதாக அங்கே வரக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய உண்மையான விஷயமாக இருக்குது. இதற்கு முழு சாட்சி நானாகவும் இருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்குமே யூட்ரஸஸ் சில ப்ராப்ளம் இருந்தது. நானுமே அந்த கோவிலுக்கு தொடர்ந்தா போல் ஒரு 5 அமாவாசை தினம் போய் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தேன். எனக்கும் படிப்படியாக அந்த கட்டி வந்து குறையதை நானுமே பார்த்தேன். ஸோ முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க அதையும் பயன்படுத்திக்கங்க. அந்த பெருமாள் ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். நான் சொன்ன மாதிரி சைன கோலத்தில் இருக்க பெருமாளை தரிசனம் பண்ணும்போது YouTube, மீடியா துறை, கலைத்துறையில் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததாக இந்த பெருமாள் கோயில் லிஸ்ட்டில் நமக்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய கோவில் பார்த்தசாரதி பெருமாள். இந்த பார்த்தசாரதி பெருமாளுக்கு சொல்கிறதுக்கு வரலாறு அவ்வளோ இருக்குது. நான் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரை கொஞ்சமாக சின்ன வரலாறு மட்டும் சொல்கிறேன். இந்த பார்த்தசாரதி கோயில் பெருமாளுக்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் போர் புரியறதுக்கு நமக்கு கண்ணன் வந்து தேர் ஓட்டினார் பார்த்தீங்களா, அதே கோலத்தில் தான் அந்த கோவிலோடைய கோபுரத்துக்கிட்டேயுமே இருக்கும். அதே மாதிரி எல்லா கோவில்லையுமே பெருமாள் சங்கு சக்கரத்தோடு இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் சங்கு மட்டும்தான் இருக்கும், சக்கரம் இருக்காது. ஏன் அப்படின்னா மகாபாரதத்தில் கிருஷ்ணர் என்ன சொன்னார், நான் என் ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இங்கேயும் அவருடைய ஆயுதமான சக்கரம் வந்து இருக்காது. அதே மாதிரி எந்த கோவிலும் இல்லாத ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெருமாள் மீசையோடு இந்த கோவிலில் மட்டும்தான் இருப்பார். வேறு எந்த கோவில்லையுமே மீசையோடு இருக்க மாட்டார். அதே மாதிரி இந்த மீசையும் இல்லாமல் ஒரு 5 நாட்கள் இருப்பார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி மாதம் சொல்லக்கூடிய மாதத்தன்று 5 நாட்கள் மீசை இல்லாமையும் தரிசனம் கொடுப்பார். அப்பயும் போய் நமக்கு தேவையான வேண்டுதல் வரத்தை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அதற்கப்புறம் இந்த கோவில் பார்த்திங்கன்னா திவ்ய தேசத்தில் ஒன்றாக சொல்லப்பட கோவிலாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலில் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பெரும் மூர்த்திகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. யார் யாருன்னா, ஒன்று பார்த்தசாரதி பெருமாள், இன்னொன்று ஸ்ரீராமர், இன்னொன்று யோக நரசிம்மர், இன்னொன்று கஜேந்திர வரதராஜர், இன்னொன்று ரங்கநாதர். இந்த ஐம்பெரும் மூர்த்தியும் இந்த கோவிலில் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணுறதாக சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ராமர் அவருடைய முழு ஃபேமிலியோடு இந்த கோவிலில் இருப்பார், நமக்கு அருள்பாலிக்கிறார். லக்ஷ்மணன், பரதன் எல்லாத்தோடையும் இந்த கோவிலில் நமக்கு அருள்பாலிக்கிறார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பார்த்தசாரதி பெருமாள் பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது இந்த கோவில் எப்போ தோன்றியதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வரலாறு இருக்குது. காரணம், மகாபாரத காலத்துலேருந்தே இந்த கோவில் இருக்குன்னா அப்போ பாருங்கள் எவ்வளோ பழமையான கோவில்னு சொல்லிட்டு.
இந்த கோவில்லையும் இன்னொரு பெரிய கூடுதல் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் காலையில் விஸ்வரூப தரிசனம் சொல்லிட்டு ஒன்று நடக்கும். நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். என்னோடய கஸ்டமருக்கும் நிறைய இந்த விஷயத்தை நான் சொல்லி அவங்களும் அந்த தரிசனம் பார்த்து நிறைய பலன் கிடச்சிருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த தரிசனத்தை தொடர்ந்தா போல் ஒரு 11 மாதம் 11 முறை அப்படியெல்லாம் பார்த்து நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. தொழில் எவ்வளோ நடக்காமல் சரிஞ்சு போனவங்க எல்லாமே இந்த தரிசனம் பார்த்து தொழிலும் நிறைய முன்னேற்றத்தை சந்திச்சிருக்காங்க என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க. அதே மாதிரி இந்த விஸ்வரூப தரிசனம் சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய தன்மையாகவும் இருக்குது. முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கவங்க விஸ்வரூப தரிசனம் போய் பார்த்துக்கலாம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில். ஆனால் அது பர்டிகுலர் டைம் இருக்காது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைம் இருக்கும். ஒரு மாதத்திற்கான விஸ்வரூப தரிசனத்திற்கான அட்டைவனம் உங்களுக்கு வெளியில் கோவிலுக்கு வாசல் வெளியிலேயே போர்ட்லேயே வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதற்கேற்றா போல் கூட நீங்கள் உங்களுடைய டைம் ஷெட்யூல் பார்த்து நீங்கள் அந்த விஸ்வரூப தரிசனத்தை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு இன்னொரு கூடுதல் ஸ்பெஷலும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பதிக்கு எப்படி பெருமாளை போய் பார்த்துட்டு வரோம், பார்த்துட்டு வந்த உடனே சென்னையில் இருக்கவங்க மறுநாள் இல்லை அன்றைய தினமும் நம்ம பார்த்தசாரதி பெருமாளை போய் தரிசனம் பண்ணும்போது நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்த முழு பலனும் கிடைக்கும் அப்படின்றது பெரியோர்கள் சொல்லியிருக்க விஷயமாகவும் இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்தது இந்த 5 பெருமாள் கோவிலில் முதலாவதாக பார்க்கக்கூடிய பெருமாள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு அந்த கோவில் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு கோவில். அந்த பெருமாளை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். நம்மளால் அந்த இடத்த விட்டு வரவே முடியாது. ஆனால் நம்ம வேறு மாநிலத்தில் போய் அந்த பெருமாளை பார்க்கும்போது நம்மளை ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லி நம்மளை இழுத்து இழுத்து விடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் இந்த பெருமாளை நம்ம பார்க்கும்போது நம்மளை அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் அந்த பெருமாளை நின்று ஆசை தீர தரிசனம் பண்ணலாம். நமக்கு திருப்பதி பெருமாளை பார்க்கக்கூடிய என்ன மனதில் தோன்றுமோ அதே மாதிரி நமக்கு இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு தரிசனம் கொடுக்கிறார். ஒரு சிலர் சென்னை திருப்பதின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய வெங்கட் நாராயணா ரோட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். இந்த பெருமாளும் அவ்வளோ அழகாக அம்சமாக அவ்வளோ அலங்கார தோரணையுடன் இருப்பார். ரொம்ப நீங்கள் கேட்குற அனைத்து வரனையும் கொடுப்பார். ஆக்சுவலி பெருமாளை நம்ம ஏன் வணங்குவோம் அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு லக்ஸரி லைஃப் வேணும், சுகமான வாழ்க்கை வேணும், ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிக்கணும், ஆசைப்பட்டதெல்லாம் போட்டு பார்க்கணும், ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுன்றவங்க எல்லாருமே பெருமாளை வணங்கும் போது நமக்கு அது அனைத்துமே கிடைக்கும். அந்த பெருமாளை இங்கே இருக்கக்கூடிய டி நகரில் இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு அனைத்துமே கிடைக்கும். அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய புதன் ஓரையில் நீங்கள் தரிசனம் பண்ணலாம்.
வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் தரிசனம் பண்ணலாம். நான்லாம் சொல்ல முடியாத வருடங்களாக அந்த கோவிலை சுக்கிர ஓரையில் தரிசனம் பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் 3 டைம் வரும் சுக்கிர ஓரை. அதில் எந்த டைமுல ஒரு நேரம் நான் சூஸ் பண்ணிவிட்டு நான் போய் பார்த்துட்ருக்கேன். பல வருடங்களாக அதை போய் பார்த்துட்ருக்கேன். இப்போது நமக்கு கூடுதலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி திருப்பதியில் பத்மாவதி தாயார் இருக்காங்களோ அதே மாதிரி சென்னையிலையும் பெருமாளுக்கு பக்கத்துலேயே பத்மாவதி தாயாரையும் வச்சுருக்காங்க. நம்ம வாய்ப்பு இருக்கவங்க அந்த சுக்கிர ஓரையில் தாயாரையும் பார்த்துட்டு நீங்கள் பெருமாளையும் பார்க்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு பலன் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. இப்போது நான் சொன்ன இந்த 5 கோவிலோட அட்ரஸை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக்கங்க. யாருக்கெல்லாம் பெருமாள் பிடிக்கும், யாரெல்லாம் நான் சொன்ன இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க, அதே மாதிரி நான் சொன்ன இந்த பெருமாளோடைய இது உங்களுக்கு பிடிக்குன்றதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.